Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், 11th standard old Tamil புக்கில் இருக்கக்கூடிய வழிபாட்டு பாடல்கள் வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமான், இயேசு, புத்த பிரான் அந்த மாதிரி சில கடவுள்களுடைய வழிபாட்டு பாடல்கள் கொடுத்துருக்காங்க. அடுத்து அந்த பாடல்களோட பொருள், அடுத்து பார்த்திங்கன்னா அந்த அந்த பாடல்களை எழுதினவர் அவரை பற்றின டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. இது கண்டிப்பாக எக்ஸாம்ஸில் வந்து நிறைய கேட்குறாங்க. அதை நம்ம வந்து என்னன்னு பார்க்கலாம். சரியா? முதல்ல வழிபாட்டு பாடல்கள் அப்படின்னு சொன்னால் என்னன்ட்டு பார்க்கலாம். வழிபாட்டு பாடல்கள் தமிழ் இலக்கியத்தை பல்வேறு சமயம் சார்ந்த புலவர்கள் வளப்படுத்தியுள்ளனர். பல சமயம் பண்பாடு கொண்ட இந்திய பெருநாடு மேலோங்கி விளங்குகிறது. இந்த பின்னணியில் தமிழ் புலவர்கள் தத்தம் சமய கடவுள்களை வாழ்த்தியும் வணங்கியும் பாடியுள்ளனர். சைவம், வைணவம், கிறிஸ்தவம், பௌத்தம் ஆகிய சமயங்களை சார்ந்த பாடல்கள் இப்பகுதியில் இடம்பெற்றுள்ளன. வேறு ஒன்றும் இல்லை, நம்மளுக்கு இப்போ ரீட் பண்ணும் போதே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இதில் என்னென்னா, நம்ம தமிழ் பாடல்கள் பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஹிந்து பாடல்கள் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டு சொல்ல முடியாது. அவங்க கிறிஸ்டின்ஸு, முஸ்லீம்ஸ், இஸ்லாமியர்கள் எல்லா கடவுள்களையும் சேர்ந்து பாடக்கூடிய அந்த பல அறிஞர்கள் வந்து பாடியிருப்பாங்க. அந்த பாடல்களை வந்து தொகுத்து அவங்க கருத்துக்களை வந்து இந்த வழிபாட்டு பாடல்களில் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு சிவபெருமான் பாடலை பற்றி பார்த்துக்கலாம். இந்த பாடல் பார்த்தீங்கன்னா எப்படி ஆரம்பிக்கும் அப்படின்னா, நாமார்க்கு குடியல்லோம் நமனை அஞ்சோம் நரகத்திலிடர்படோம் நடலை அல்லோம் ஏமாப்போம் பிணியறியோம் பணிவோம் அல்லோம் இன்பமே என்னாலும் துன்பம் இல்லை தாமார்க்கும் குடியல்லா தன்மையான சங்கரன்நற் சங்கவென் குழையோர் காதிர் கோமார்க்கே நாமென்றும் மீளா ஆளாய் கொய்மலர் சேவடியினை குறுகினோமே. இந்த பாடலை எழுதினவர் யார் அப்படின்னா திருநாவுக்கரசர். அப்போ கொஸ்டின் எப்படி கேட்பாங்கன்னா, நாமார்க்கு குடியல்லோம் அப்படின்ற பாடல் தொடங்கும் பாடலை எழுதியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னு சொன்னால் திருநாவுக்கரசர். இந்த திருநாவுக்கரசரோட சேர்த்து இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. அவரை பற்றின டீட்டெயில்ஸை வந்து நம்ம அடுத்து இது ஃபைனலாக பார்க்கலாம். அடுத்து நம்ம திருமாலை பற்றின பாடல் பார்க்கலாம். திருமாலை வந்து பற்றின இந்த பாடலை எழுதினவங்க யார் அப்படின்னா ஆண்டாள். பாடல் என்ன அப்படின்னா, ஆழிமலை கண்ணா ஒன்று நீ கைகரவேல் ஆழியுள் புக்கு முகந்து கொடார்க்கு ஏறி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து பாழியந்தோளுடைய பற்பநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதீர்த்து தாழாத சார்ங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோ எம்பாவாய். இந்த லைன் வந்து மோஸ்ட்லி இந்த லைன் வந்தாலே அது யார் பாடியிருப்பாங்க அப்படின்னா ஆண்டாள் தான் பாடியிருப்பாங்க. ஆண்டாள் எந்த இறைவனை நினைத்து பாடினது அப்படின்னா திருமாலை நினைத்து பாடினது. அடுத்து இயேசுபிரான் பாடலை பற்றி பாடினவர் யார் அப்படின்னா HA. Krishna Pillai அப்படின்னா. அது என்ன பாடல் அப்படின்னா மூவாத முதலவனை சுருதி மொழி பொருளை ஓவாத பெருங்குணத்த உத்தமனை உலகனைத்தும் சாவாத படிகாக்க துதுணுவெடுத்து துசங்கட்டு தேவாதி தேவனையாம் சிலுவை மிசை கண்டேனே அப்படின்னு இயேசுபிரானை பற்றி HA. Krishna Pillai பாடின பாடல். மூன்று கடவுளை பற்றி பார்த்துட்டோம், சிவபெருமான், திருமால், அடுத்து இயேசுபிரான். அடுத்து புத்தபிரான் பார்க்கலாம். இதில் புத்த பிரானை பற்றி பாடின இந்த பாடலை பாடினவர் யாருன்னா வீர சொலிய மேற்கோள். அதாவது வீர சொலியம் அப்படின்ற நூலில் வந்து இந்த பாடல் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன பாடல் அப்படின்னு பார்க்கலாம். அருள் வீற்றிருந்த திருநிழல் போதி முழுதுணர் முனிவனிர் பரவுனும் தொழுதக ஒரு மனம் எய்தி இருவினை பிணிகெட முப்பகை கடந்து நால்வகை பொருளுணர்த்து ஓங்கு நீர் உலகிடை யாவரும் நீங்கா இன்பமொடு நீர்வாழ்கெனவே அப்படின்ற இந்த பாடல் வந்து புத்தபிரானுடைய பாடல். எந்த நூலில் இருக்குது அப்படின்னு சொன்னால் வீரசோழியம் அப்படின்ற நூலில் இருக்குது. இப்போது நம்ம ஒவ்வொரு பாடலில் பார்த்தோம்ல, பாடல், பாடலாசிரியர், அதை பற்றின குறிப்பை வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம சிவபெருமானை பற்றின பாடல் பார்த்தோம்ல, அந்த பாடலை எழுதினவர் யார்? திருநாவுக்கரசர். இந்த திருநாவுக்கரசர் எழுதிய தேவாரத்தில் இடம்பெற்றுள்ள பாடல் தான் அந்த நாமார்க்கு குடியெல்லோம் அப்படின்ற பாடல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்தது சைவ திருமுறைகளில் முதல் 7 திருமுறைகள் தேவாரம். அப்போ முக்கியமான கொஸ்டின். அப்போது சைவ திருமுறைகளில் எத்தனை திருமுறைகள் இருக்கிறது? 12 திருமுறைகள் இருக்குது. அதில் முதல் 7 திருமுறைகளை என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னால் தேவாரம், தேவாரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த முதல் 3 திருமுறைகளை திருஞான சம்பந்தர். அந்த 7 இதை இப்போ பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6, ஓகேவா? 6 7. இந்த 7 பாடல், முதல் 7 பாடலை என்னன்னு சொல்லுவாங்கன்னா தேவாரம் சொல்லுவாங்க. அதில் ஃபஸ்ட்டு 3 வந்து திருஞான சம்பந்தர், ஞானம் தான் ஃபஸ்ட்டு வரும், சரியா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 4 5 6, இது பார்த்தீங்க அப்படின்னா நாவுக்கரசர். கடைசியில் இருக்கக்கூடிய 7ஆம் திருமுறையை பாடினது வந்து சுந்தரமூர்த்தி நாயனார். இல்லைன்னா அவரை என்னென்னு சொல்லுவாங்க அப்படின்னா சுந்தரர் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது இதில் நம்ம வந்து திருநாவுக்கரசரை பற்றின குறிப்பு வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இதை கொஞ்சம் நம்ம எலாபரேட்டாக பார்க்கலாம். திருநாவுக்கரசர் தென்னார்காடு மாவட்டத்தில் உள்ள திருவாமூர். அப்போ திருவாமூரார் அப்படின்ற சிறப்பு பெயர் கொண்டவர் யார் அப்படின்னா திருநாவுக்கரசர். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா வாய்க்குள்ளே தானே நாக்கு இருக்கும். இப்போ வாய், வாமூர், வாமூர் அப்படின்னா நாவுக்கரசர், நாக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இது எந்த இடத்துல பிறந்தார் அப்படின்னா தென்னார்காடு மாவட்டத்தில் உள்ள திருவாமூர் என்னும் ஊரில் பிறந்தார். இவரது தந்தையார், யாரோட தந்தையார்? திருநாவுக்கரசருடைய தந்தையார் புகழனார். அன்னை யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாதினியார். தந்தை புகழனார், அன்னை வந்து மாதினியார், தமக்கை திலகவதியார். இது கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. திலகவதியார் யாருடைய, முன்னாடி வந்து கேட்ட கொஸ்டின் பேப்பரில் இந்த கொஸ்டின் இருந்துச்சு. திலகவதியார் யாருடைய தமக்கை, அதாவது தங்கை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திருநாவுக்கரசரோட தங்கை. ஓகே, திருநாவுக்கரசர் எங்கே பிறந்தார் அப்படின்னா திருவாமூரில் பிறந்தார். எங்கே இருக்குது அப்படின்னா தென்னார்காடு மாவட்டத்தில் இருக்குது. அடுத்தது இவரை என்னன்னு திருநாவுக்கரசருக்கு அவரோட பெற்றோர் ஆக்சுவலாக பிறந்தோன்னு ஒரு பேர் போடுவாங்கள்ல, அது என்ன பேர் போட்டாங்கன்னா மருள் நீக்கியார் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவருக்கு ஃபஸ்ட்டு பேர் போட்டாங்க. என்ன பேர்? மருள் நீக்கியார், மறந்துடாதீங்க. அடுத்தது வாகீசர், அப்பரடியார் அப்படின்னு அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு சொன்னால் திருநாவுக்கரசர். அப்போ திருநாவுக்கரசருக்கு வேற பெயர் என்ன இருக்குது அப்படின்னு சொன்னால் வாகீசர், அப்பரடியார். இப்போ பாருங்க, இதில் வந்து திருநாவுக்கரசர் அப்போ 4, 5, 6ஆம் திருமுறையை எழுதினவர் வாகீசர் அப்பெல்லாம் அப்பர் மருள்நீக்கியார்லாம் கொடுத்துருந்தாலும் அந்த ஆப்ஷனும் கரெக்டு தான். ஓகேவா? ஏன்னா அவருடைய பேர் வந்து திருநாவுக்கரசருக்கு இந்த மாதிரி பேரும் இருக்கு இல்லையா, அதனால். அடுத்து சைவ நெறிகளில் தோய்ந்த இவர் சாதி வேற்றுப்பாடுகளை களைய முற்பட்ட சமுதாய பற்றாளராகவும் காணப்பட்டார். இவர் வந்து எந்த நெறியை ஃபாலோ பண்ணுறவர் அப்படின்னா சைவ நெறியை ஃபாலோ பண்ணுறாரு. அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா சாதி வெறிகளெல்லாம் களையணும் அப்படின்னு சொல்லிட்டு அரும்பாடுபட்டார் அப்படின்னா. அடுத்தது ரொம்ப முக்கியமான ஒரு கோட்டை இவருக்குரியது, என் கடன் பணி செய்து கிடப்பதே. என்னது? என் கடன் பணி செய்து கிடப்பதே அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னு சொன்னால் இவர் யார்? திருநாவுக்கரசர். மறந்துடாதீங்க. என் கடன் பணி செய்து கிடப்பதே அப்படின்ற கூற்றுக்குரியவர் யார் அப்படின்னா திருநாவுக்கரசர். இந்த வாக்கை தந்தவரும் அதன்படியே வாழ்ந்தவரும் யார் அப்படின்னா திருநாவுக்கரசர். இவரது காலம் பார்த்தீங்கன்னா கிபி 7ஆம் நூற்றாண்டு. இவ்வளவு விஷயத்தையும் படிச்சிங்க அப்படின்னு சொன்னால் மோஸ்ட்லி நம்ம திருநாவுக்கரசர் பற்றியும் அந்த சைவ திருமுறைகள் 7ல் இருக்கிறது யாரெல்லாம் எழுதுனாங்கன்ற கருத்தையும் நம்மளால் படிக்க முடியும். அடுத்தது அறிஞர் பொருட்கள் பார்க்கலாம். அந்த சிவன் பாடல் பார்த்தோம்ல, அதில் இருந்தது நமன் நாமார்க்கு நமன் அப்படின்னா யமன், நடலை அப்படின்னா இறப்பு.
நடலைனா என்னது? இறப்பு, மறந்துடாதீங்க. பிணினா நோய், பிணி நோய். ஏமாப்பு பாதுகாப்புடன் உள்ளோம். இலக்கணம் நமனை அஞ்சோம். உருவு மயக்கம் நரகத்தில் இடர்படோம். ஏழாம் வேற்றுமை விரி. வெண்குடை சேவடி, இது வந்து ஈஸியாக எழுதலாம். பண்புத்தொகை மை விகுதி வரனால. கொய்மலர், கொய்மலர் மூன்று காலத்தை காட்டினதுனால வினைத்தொகை. ஓகேவா? இனி அடுத்தது திருமால் பற்றின பாடலோட குறிப்பும் அதை எழுதினவருடைய எக்ஸ்பிளனேஷனும் நம்ம பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம திருமால் எழுதின அந்த திருமாலை பற்றின அந்த திருப்பாவை பாடல் பார்க்கலாம். சரியா? இது யார் எழுதுனது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஆண்டாள் அப்படின்னு பார்த்தோம். திருமாலை போற்றும் இப்பாடல் திருப்பாவை. அப்போது கொஸ்டின் எப்படி கேட்கலாம்? திருமாலை போற்றும் பாடல்கள் எந்த இதில் வருது அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா திருப்பாவையில் இடம்பெற்றுள்ள நான்காம் பாடல். இங்கே நம்மளை கொடுத்துருக்கக்கூடிய பாடல் வந்து திருப்பாவையில் இடம்பெற்றுள்ள நான்காம் பாடல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. திருப்பாவை என்பது பக்தி காலத்தில் எழுதப்பெற்ற உயரிய பக்தி இலக்கியம். இது வந்து பக்தி பீரியடில் பக்தி காலத்தில் எழுதப்பட்ட ஒரு நல்ல இலக்கியம், உயரிய இலக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதில் திருப்பாவையை வேதம் அனைத்திற்கும் வித்து, ரொம்ப முக்கியம். வேதம் அனைத்திற்கும் வித்து எது அப்படின்னு சொன்னால் திருப்பாவை. திருப்பாவை 4000 திவ்ய பிரபந்த தொகுப்பில் மூன்றாவது பிரபந்தமாக வைக்கப்பட்டுள்ளது திருப்பாவை. அப்போ 4000 திவ்ய பிரபந்தத்தில் எத்தனாவது பிரபந்தமாக வைக்கப்பட்டுள்ளது திருப்பாவை அப்படின்னா 3. மறந்துடக்கூடாது, 3. வேதம் அனைத்திற்கும் வித்து என்னது? திருப்பாவை அப்படின்னு புகழப்படுவது வந்து திருப்பாவை. பாவை என்பது சிற்றிலக்கிய வகைகளுள் ஒன்று. இதுவும் கொஸ்டின் கேட்கலாம். பாவை என்பது எது அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா சிற்றிலக்கிய வகைகளுள் ஒன்று. இல்லைன்னா பாவை என்னும் சொல் வந்து பொம்மை அப்படின்ற விஷயத்தையும் பொம்மை அப்படின்ற படிமத்தையும் குறித்தது அப்படின்னு சொல்றாங்க. பின் பாவையை குறித்து செய்யப்படும் நோன்பு ஆகி பின்னர் அந்நோன்பை தெரிவிக்கும் சிற்றிலக்கியமாகியது. அதுக்கப்புறமா எப்படி மருவி ஆயிடுச்சு அப்படின்னா பாவையை குறித்து செயல்படும் நோன்பா மாறி அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அந்நோன்பை தெரிவிக்கும் சிற்றிலக்கியமாக அப்படி மாறிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதனால் பாவை இருமடியாகு பெயர். பாவை அப்படின்றது என்ன அப்படின்னா என்ன ஆகு பெயர்? இருமடியாகு பெயர். கொஸ்டின்ல வந்து கேட்கலாம். பாவை என்பது யாரு? எது? இருமடியாகு பெயர். திருப்பாவையை திருப்பாவை பாக்கள் 30 வெண்டலையால் வந்த 8 அடி நார்சீர் கொச்ச கலிப்பா வகையை சேர்ந்தது. அது என்ன கலிப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்கன்னா 30 வெண்டலையால் வந்த 8 அடி நார்சீர் கொச்ச கலிப்பாலால் ஆனது. இதில் நம்மளுக்கு முக்கியமானது என்னன்னு சொல்லிட்டு அதை மட்டும் பார்த்துக்கலாம். திருப்பாவையை வந்து யாரை பற்றி சொல்லுதுன்னா திருமாலை பற்றி சொல்லுது. இதில் வந்து நம்ம பாடப்பகுதியில் எத்தனாவது நான்காம் படலமாக கொடுக்கப்பட்டுள்ளது.
பாடல் வந்து அமைக்கப்பட்டுள்ளது. இதில் வேதம் அனைத்திற்கும் வித்து என்ன அப்படின்னு சொன்னால் திருப்பாவை அப்படின்னு எழுதணும். அடுத்து 4000 திவ்ய பிரபந்தத்தில் மூன்றாவது பிரபந்தமாக வைக்கப்பட்டுள்ளது எது அப்படின்னா திருப்பாவை. பாவை அப்படின்றது என்ன அப்படின்னு சொன்னால் ஒரு வகை சிற்றிலக்கியங்களுள் ஒன்று. பாவை என்ற சொல்லுக்கு பொம்மை அப்படின்ற பொருள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் திருப்பாவை அருளியது யார் அப்படின்னு சொன்னால் ஆண்டாள். ஆண்டாள் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? 8ஆம் நூற்றாண்டு. திருநாவுக்கரசர் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? கிபி 7ஆம் நூற்றாண்டுன்னு பார்த்தோம். ஒரு லெசனில் நம்ம படிக்கும்போது ரெண்டு நூற்றாண்டையும் கம்பேர் பண்ணி படிச்சுப்போம். சரியா? இவர் கிபி ஆண்டாள் பார்த்தீங்கன்னா 8ஆம் நூற்றாண்டின் இறுதி பகுதியில் வாழ்ந்தவர். 12 ஆழ்வார்களுள் ஒருவரான பெரியாழ்வாரின் வளர்ப்பு மகள். ரொம்ப முக்கியம். ஆண்டாள் வந்து எந்த ஆழ்வார்கள் எத்தனை பேர்? 12 ஆழ்வார்கள். அதில் பெரியாழ்வாருடைய வளர்ப்பு மகள் தான் யார் அப்படின்னு சொன்னால் ஆண்டாள். பெரியாழ்வாருடைய வளர்ப்பு மகள் தான் ஆண்டாள். நாச்சியார் திருமொழி, திருப்பாவை. நாச்சியார் திருமொழி எழுதுனதும் யார்? ஆண்டாள் தான். அதுக்கப்புறமா திருப்பாவை வெறு தெய்வ பணுவல்களை ஆண்டாள் அருளி செய்தவை ஆகும் அப்படின்ட்டு முடிக்கிறாங்க. அடுத்தது இந்த பாடலோட அறிஞர் பொருள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆழிமலை கண்ணா, மலை தெய்வமே, மலைக்கு அதிபதியே அப்படின்னு பர்ஜன்யன் என்றும் கூறுவர். ஆழினா மலைக்கு வந்து மலைக்குரிய தெய்வமே, மழை பெய்யறதுக்குரிய தெய்வமே. ஆழி அப்படின்னா கடல். ஊழி முதல்வன்னா கண்ணபிரான். ஊழி முதல்வன்னா யாரை சொல்றாங்க? கண்ணபிரான். இன்னொரு ஆழி அப்படின்றது சக்கரம். சரியா? ஆழின்றதுக்கு கடல்னு பொருள் இருக்கு, சக்கரம்னு பொருள் இருக்கு. சார்ங்கம் அப்படின்னா வில். சார்ங்கம் அப்படின்னா வில். ஓகேவா? சார்ங்கம் அப்படின்னா will. Will. பாழியந்தோள் வலிமையுடைய தோள். பாழி அப்படின்னா வலிமை. இதில் பாருங்க, சார்ங்கம் will, சார்ங்கம் will. Okay, poly அப்படின்னா வலிமை. இதெல்லாம் வந்து வித்தியாசமாக இருக்கிறத நல்லா படிச்சுக்கணும். அடுத்தது பாருங்க, கரவேல் அப்படின்னா இலக்கணம்னா எதிர்மறை ஏவல் வினைமுற்று. உதைத்த ஆன் முடியறதுனால பெயரெச்சம். வாழ செயவென் வாய்ப்பாட்டு வினையெச்சம். பெய்திடாய் ஏவல் வினைமுற்று. பெய்திடாய் அப்படின்னா ஏவல் வினைமுற்று. அடுத்தது இயேசுபிரானுடைய அந்த பாடலை பார்க்கலாம். எச்.ஏ. கிருட்டிணப்பிள்ளை எழுதின அவரோட குறிப்பை பற்றி பார்க்கலாம். இயேசுபிரானை வாழ்த்தும் இப்பாடலை பாடியவர் வந்து எச்.ஏ. கிருட்டிணப்பிள்ளை ஆவார். இவர் எங்கே பிறந்தார் அப்படின்னா திருநெல்வேலி மாவட்டம் கரையிருப்பு அப்படின்ற ஊரில். இப்போ யாரை பற்றி சொல்லிட்டு இருக்கேன்? எச்.ஏ. கிருட்டிணப்பிள்ளையை பற்றி. 1827ஆம் ஆண்டு பிறந்தார். இவர் பெற்றோர் யார் அப்படின்னா சங்கர நாராயண பிள்ளை, தேவநாயகி அம்மையார். யாருடைய பெற்றோர்? எச்.ஏ. கிருட்டிண பிள்ளை உடைய பெற்றோர். இவர் எங்கே பிறந்தார்? திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள கரையிருப்பு என்னும் இடத்துல 1827 பிறந்திருக்காரு. இவர் ஹென்றி ஆல்பர்ட் என்ற பெயரின் சுருக்கமே HA. இதில் HA அப்படின்றது எதோடைய சுருக்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஹென்றி ஆல்பர்ட் அப்படின்ற இதோட சுருக்கம் தான் HA அப்படின்றாங்க. இவர் தமிழ் ஆசிரியராக பணியாற்றிய இவரது படைப்புகள் திருவகவல், ரச்சன்ய யாத்ரிகம், ரச்சன்ய மனோகரம் அப்படின்றதெல்லாம். திருவகவல் இவர் வந்து தமிழாசிரியராக பணியாற்றினார். அதே மாதிரி இவருடைய படைப்புகள் என்னன்னு பார்த்தோன்னா திருவகவல், ரச்சன்ய யாத்ரியம், ரச்சன்ய மனோகரம் ஆகியவை ஆகும். அடுத்து பார்த்தீங்கன்னா ரச்சன்ய குரல், ரச்சன்ய பால போதனை என்பன இப்போது கிடைத்தல. இன்னும் எழுதியிருக்காரு என்னெல்லாம், ரச்சனிய குரல், ரச்சனிய பால போதனை அதெல்லாம் கூட எழுதியிருக்காரு. ஆனால் அது வந்து இப்போதைக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. நமக்கு பாடமாக வந்துள்ளது ரச்சனிய மனோகர பாடல் கலிவிருத்த அமைந்துள்ளது. இப்போ நம்மளுக்கு கொடுத்துருக்காங்கல்ல அந்த பாடல் வந்து என்ன பாடல் அப்படின்னா ரச்சன்ய மனோகரம் எந்த இதில் கலிவிருத்தத்தால் அமைந்துள்ளது. இந்த கொஸ்டின் ரொம்ப முக்கியம், ஏற்கனவே கேட்டிருக்காங்க. ரச்சன்ய மனோகரம் கல் மனதையும் கரைய செய்யும் பக்தி பாடல்களை தொகுப்பாகும். அப்போது ஆப்ஷனில் கேட்டிருப்பாங்க ரச்சன்ய குரல், ரச்சன்ய பால போதனை, ரச்சனிய யாத்திரையும், ரச்சனிய மனோகரம். இதில் வந்து கீழ்கண்டத்தில் கல் மனதையும் கரைய செய்யும் பாடல் பக்தி பாடல்கள் எதில் இருக்குன்னா ரச்சன்ய மனோகரம். அடுத்தது ரச்சன்ய யாத்ரிகமும் ரச்சன்ய மனோகரமும் முற்றிலும் வேறு வேறான நூல்கள் அல்ல. ரொம்ப வித்தியாசம் இருக்காது எதுக்கும் இதுக்கும், ரச்சனிய யாத்ரிகத்துக்கும் ரச்சன்ய மனோகரத்துக்கும். அடுத்தது ரச்சன்ய மனோகரத்தின் பெரும்பகுதி ரச்சன்ய யாத்ரிகத்தில் இருந்து எடுத்து தொகுக்கப்பட்டுள்ளது. இதில் ரச்சன்ய மனோகரத்தில் இருக்கிற பெரும்பகுதி ரச்சன்ய யாத்ரிகத்திலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இவரை கிறிஸ்தவ கம்பர் அப்படின்னும் அழைக்கப்படுவார். யார்? HA Kiruthina Pillai. இது இவ்வளவும் ரொம்ப முக்கியம். இயரையும் நீங்கள் அப்படியே சைட் பை சைட் படிச்சுக்கோங்க. எந்த ஊர், அடுத்தது அவர் எழுதின நூல் கல்மனதையும் கரைக்க வைக்கும் இலக்கியம் இது, இதுவும் தெரிஞ்சுக்கணும். அடுத்தது இந்த பாடலோட அறிஞர் பொருள் பார்க்கலாம். தனுவெடுத்து துசங்கட்டும் கைப்பிடியாக நின்று முன் முயற்சி எடுக்கின்ற. துசங்கட்டுதல் அப்படின்னா விடாப்பிடியாக ஒரு செயலை முன்னின்று நடத்தி காட்டுதலுக்கு வழங்கப்படும் வட்டார வழக்கு. விடாப்பிடியாக ஒரு விஷயத்த செய்கிறத தான் என்னன்னு சொல்கிறாங்கன்னா துசங்கட்டுதல் அப்படின்றதுக்கான ஒரு நார்மல் மக்கள் பேசக்கூடிய வழக்கு தான் அது அப்படின்றாங்க. அடுத்து இதோட இலக்கணம் பார்த்தீங்கன்னா பெருங்குணம், பெருமை கூட்டல் கணம், பண்பு தொகை, கட்டும் செய்யும் எனும் வாய்ப்பாட்டு பெயரெச்சம். அடுத்தது புத்த பிரானுடைய அந்த பாடல் வீரச்சோழியம் பார்க்கலாம். நமக்கு பாடமாகிய இப்பாடல் வீரச்சுழியம் என்ற இலக்கண நூல். அப்போ வீரச்சுழியம் என்ன நூல் அப்படின்னு சொல்லி கேட்டால் என்ன எழுதணும் நம்ம? வீரச்சுழியம் அப்படின்றது இலக்கண நூல் அப்படின்னு சொல்லிட்டு எழுத தெரியும். வீரச்சுழியம் ஐந்து இலக்கணம் கூறும் இலக்கண நூல். எந்த இலக்கணம் கூறுது? ஐந்து இலக்கணம் கூறக்கூடிய ஒரு இலக்கண நூல் தான் இது.
வீர ராஜேந்திர சோழன் விருப்பத்திற்கேற்ப புத்த பிரானால் எழுதப்பட்டது. அப்போ இந்த நூல் யாருடைய வேண்டுதலுக்கு இணங்க எழுதப்பட்டது? புத்த பிரானால், வீரராஜேந்திர சோழன். ரொம்ப முக்கியம். சரியா? எழுதப்பெற்ற இந்நூலுக்கு பெருந்தேவனார் உரை எழுதினார். அப்போ வீரச்சோழியத்துக்கு உரை எழுதினவர் யாரு? பெருந்தேவனார். இதை யாருடைய வேண்டுதலுக்கு இணங்க எழுதினாரு? புத்தர் வீர ராஜேந்திர சோழன். இதோடைய உரை எழுதினவர் யாருன்னா பெருந்தேவனார் எழுதியுள்ளார். ஓகேவா? அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் இதோடைய அறிஞர் பொருட்களும் இலக்கணமும் பார்க்கலாம். வீற்றிருத்தல் அப்படின்னா தனித்திருத்தல், மகிழ்ந்து பெருமிதத்துடன் இருத்தல் அப்படின்னும் சொல்லலாம். எது வீற்றிருத்தல் அப்படின்னா இரு வினை அப்படின்னா நல்வினை தீவினை, பரவுதும் யாம் தொழுதும் ஒரு மனம், மாறுபாடு இல்லாத ஒரு நிலைப்பட்ட மனம், ஓங்கு நீர் கடல், கடந்து வென்று, தொழுதக வணங்குவதற்குரிய நால்வகை பொருள், அறம்பொருள் இன்பம் வீடு. போதி, போதி மரம்னா என்ன மரம்? அரச மரம். மறந்துடாதீங்க, அரச மரம் தான் போதி மரம். ஓகேவா? முப்பகை காமம் வெகுளி மயக்கம் இதெல்லாம் வந்து முப்பகையா. போதி மரம் தான் அரச மரமா. ஓகேவா? அடுத்து முனிவர் துறவி, இங்கு புத்த பெருமானை வந்து குறிக்கிறது வார்த்தை தான் துறவி அப்படின்னு சொல்லி முனிவர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்து இலக்கணம் பார்க்கலாம். பரவுதும் தன்மை பன்மை பன்மை வினைமுற்று, நிழல் போதி நிழலை ஐ நிழலை போதி இரண்டாம் வேற்றுமை உருவம் பயணம் உடன்தொகை தொன்கை ஒரு மனம் இரு வினை முப்பால் நால்வகை அளவு பண்பு தொகைகள். அளவு பண்பு தொகையில வந்து நம்ம அளவு எடுக்க முடியும். அப்போ இதுதான் என்னன்னு சொல்கிறாங்கன்னா அளவு பண்பு தொகை. நீங்கா இன்பம் ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம் யாவரும் ஒற்றுமை வீற்றிருந்த அப்படின்றது என்னது? பெயரெச்சம். அடுத்து வினைப்பிணை அப்படின்றது உருவகம். வினைப்பிணினா என்னது? உருவகம். ஓகேவா? இது இவ்வளோத்தையும் வழிபாட்டு பாடல்களில் நம்ம பார்த்துட்டோம். இதில் புக் பேக்கில் கொடுத்துருக்காங்க. முதல் 3 தேவார திருமுறைகளை எழுதினவர் யார் அப்படின்னா திருஞான சம்பந்தர். 4, 5, 6 வந்து திருநாவுக்கரசர். 7ஆம் திருமுறை வந்து சுந்தரர். திருப்பாவை வந்து ஆண்டாள். ஓகேவா? இதில் என் கடன் பணி செய்து கிடப்பதே அப்படின்னு சொன்னவர் யார்? திருநாவுக்கரசர். மறந்துடாதீங்க. கிறிஸ்தவ கம்பர் யார் அப்படின்னா எச்.ஏ. கிருட்டிணப்பிள்ளை. மருள் நீக்கியார் அப்படின்றது அப்பர். அடுத்து பெரியாழ்வாரின் வளர்ப்பு மகள் ஆண்டாள். வீரச்சோழியம் பாடியவர் வந்து புத்தமித்ரர். ஓகே, இது இவ்வளவும் மேட்ச் the ஃபாலோவிங்கில் படிக்கும்போது நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் அடுத்து படிக்கிறதுக்கு. அடுத்து கொய்யாப்பழம், இந்த புக் பேக்கில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் எல்லாம் நம்ம தனியாக பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. நம்ம இதில் என்ன பார்த்தோம் அப்படின்னா தமிழில் இருக்கக்கூடிய ஓல்டு வழிபாட்டு பாடல்களை வந்து பார்த்து முடிச்சிட்டோம். நீ அடுத்த வீடியோவில் புது கான்செப்டோடு பார்க்கலாம். Thank you.